நேரத்திலேயே கன்னி ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் பிரம்மாண்டமான மாற்றங்கள் ஏற்படும். குரு பகவான் பத்தாம் இடத்தில் இருந்து உச்ச பார்வையுடன் தொழில், கல்வி, பதவி, மரியாதை ஆகியவற்றில் பெரிய முன்னேற்றத்தை அளிப்பார். இவர்களின் பெயரை உயர்த்தும் நிகழ்வுகள் நடைபெறும். தொழில் மாற்றம் அல்லது புதிய திட்டம் தொடங்கும் வாய்ப்பு வரும். சமூகத்தில் பெரும் மதிப்பு, புகழ், பிரளயம் ஆகியவை இவர்களுடைய வாழ்க்கையை ஒளிரச் செய்யும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிர்ஷ்டம் தட்டும் வருடம். இதுவரை சிந்தனையில் இருந்த விஷயங்கள் செயலாக மாறும். புதிய வீடு, புதிய வாகனம், புதிய உறவு, புதிய பக்கம் எல்லாமே கன்னி ராசிக்காரர்களின் வாழ்வை நிறைவாக்கும். அதே போலதான் சனி வலிமையாக ஐந்தாவது இடத்தில் நிற்பதால் இது ராஜயோகம் திறக்கும் ஆண்டு என்று கூட சொல்லலாம். நீண்ட நாள் காத்திருந்த பதவி உயர்வு கிடைக்கும். வெளிநாட்டு வாய்ப்பு கிடைக்கும். வியாபாரம் செய்தவர்கள் லாபத்தின் உச்சநிலையை அடைவார்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் பெருகும். செல்வங்கள் அதிகரிக்கும். இவர்களின் பெயர் சமூகம் முழுவதும் ஒலிக்கும். அந்த கன்னி ராசிக்காரர் தான் இப்போது வளர்ந்தவர் என்று மக்கள் சொல்லும் காலம் இது. அதே போல ஆண்டில் குரு பகவான் பதினோராவது இடத்தை அடைவதால் இது வருமான வெடிப்பு வருடம். வியாபாரத்தில் புதிய கிளைகள், பணியில் போனஸ், முதலீட்டில் பல மடங்கு லாபம், சொத்து உயர்வு ஆகியவை நிச்சயம். அந்த ஆண்டு இவர்களிடம் பணப்புழக்கம் மிக அதிகமாக இருக்கும். புதிய வீடு வாங்குதல், வாகனம் மாற்றுதல் அல்லது வெளிநாட்டு பயணம் கூட நிகழலாம். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தெட்டில் அன்பு வாழ்க்கையில் நிலைத்தன்மை வரும். புதிய உறவு திருமணமாக வாரும் வாய்ப்புகளும் உண்டு. ஏனென்றால் கன்னி ராசிக்காரர்கள் தங்கள் மனம் மற்றும் ஆன்மாவை சமநிலையில் கொண்டு வரும் காலம் இது. ஆன்மீக விழிப்புணர்வின் ஆண்டு. தெய்வத்தின் அருள் மிக வலிமையாக கிடைக்கும். குரு பார்வையில் இருந்தால் வியாபார விரிவாக்கம், புதிய முதலீடு, குடும்ப வளர்ச்சி ஆகியவை நடக்கும். தடைகள் அனைத்தும் நீங்கும். கடந்த கால துயரங்கள் முடிவடையும். இந்த ஆண்டு இவர்களுக்கு தெய்வீக ஆற்றல் நிறைந்த பரிசாக கிடைக்கும். இதுதான் கன்னி ராசிக்காரர்களின் அதிர்ஷ்டத்தின் உச்சநிலை. இரண்டாயிரத்தி முப்பதில் சனி மற்றும் குரு இணைந்து உச்சம் பலம் தரும். இந்த ஆண்டு இவர்களின் வாழ்க்கையில் மிகப்பெரிய பதவி உயர்வு, சொத்து பெருகுதல், குடும்ப விரிவாக்கம், குழந்தைகளின் சாதனை, வெளிநாட்டு பயணம், புகழ், மரியாதை, மகிழ்ச்சி எல்லாம் சேர்ந்து ராஜயோக காலம் உருவாகும். இவர்கள் செய்த உழைப்புக்கான பலன் பல மடங்காக திரும்பும். அவர்களின் முகத்தில் ஒளி, வீட்டில் வளம், மனதில் அமைதி. புதன்கிழமைகளில் பச்சை நிற ஆடைகள் அணியவும். விஷ்ணு லட்சுமி கோவிலுக்கு சென்று பிரார்த்தனை செய்யவும். ஓம் புத்தாய நமக மந்திரத்தை நூத்தி எட்டு முறை ஜபிக்கவும். எலுமிச்சை நிவேதனம் மற்றும் பச்சை மூலிகை தானம் செய்வது நல்லது. ஒவ்வொரு மாதமும் வியாழக்கிழமை மாலை நேர தீபம் ஏற்றி குருவை வழிபடவும். இவையெல்லாம் இவர்களின் கிரக பலத்தை பத்து மடங்கு உயர்த்தும். கன்னிராசிக்காரர்கள் வாழ்க்கையில் வரும் தடை, துன்பம், சிரமம் எந்த ஒன்றையும் அவர்கள் தோல்வியாக ஏற்க மாட்டார்கள். அவர்கள் அதை அனுபவமாக கொண்டு வெற்றிக்கான படிக்கட்டாக மாற்றுவார்கள். இவர்களின் நம்பிக்கை, புத்திசாலித்தனம், கடின உழைப்பு மூன்றும் சேர்ந்து அவர்களை தலைசிறந்த மனிதராக மாற்றும். அவர்கள் பிறந்தாலே நியாயம், நேர்மை, நுண்ணறிவு, ஆர்வம் அவை அனைத்தும் அவர்களோடு பிறக்கும். எங்கு சென்றாலும் அவர்களின் பெயர் ஒழுங்கு, அறிவு, நம்பிக்கை என்ற அடையாளமாக இருக்கும். கன்னிராசிக்காரர்கள் எப்போதும் பிறருக்கு பாடம் சொல்லும் வாழம் நூல்.
ஏனென்றால் கன்னி ராசிக்காரர்களுக்கு பிற ராசியில் இல்லாத சில விசேஷ யோகங்கள் உண்டு. அவற்றில் முக்கியமானவை புத்தி பலம் யோகம். புதன் பலம் பெற்றால் இவர்களுக்கு சிந்தனை, பேச்சு, திட்டமிடல், முடிவு அனைத்திலும் வல்லமை கிடைக்கும். எந்த சூழ்நிலையிலும் புத்திசாலித்தனத்தால் தப்பித்து வெற்றி பெறுவார்கள். தனயோகம். குரு மற்றும் சனி நல்ல இடத்தில் இருந்தால் பிறரிடம் இருந்து எதிர்பார்க்காமல் தாங்களே செல்வம் சேர்ப்பார்கள். நிலம், சொத்து, தங்கம், வாகனம், சேமிப்பு எல்லாமே இவர்களால் உருவாக்கப்படும். வித்யா யோகம். கல்வியில் மேன்மை, அறிவு, ஆராய்ச்சி, கலை, மொழி ஆகியவற்றில் இவர்களுக்கு தெய்வீக வரம் உள்ளது. ராஜயோகம். சனி ஐந்து அல்லது பத்தாம் இடத்தில் இருந்தால் அதிகாரம், மரியாதை, அரசாங்க பதவி போன்றவை கிடைக்கும். இந்த யோகங்கள் அமைந்தால் கன்னி ராசிக்காரர்களின் வாழ்க்கை பிரபலமான கதை போல மாறும். இந்த ராசிக்காரர்களின் மிகப்பெரிய பலம் அமைதியாக உழைத்து வெற்றி காத்திருக்கும் பொறுமை. அவர்கள் சத்தம் போட மாட்டார்கள், ஆனால் செயலில் அதிரடி காட்டுவார்கள். அவர்கள் எதையாவது முடிவு செய்தால் அது நடந்தே தீரும். அவர்களின் வாழ்க்கை வழிகாட்டும் விதி மெல்ல மெல்ல ஆனால் உறுதியாக. எவரும் இவர்களை இலகுவாக மதிப்பிட முடியாது. அவர்கள் அமைதியாக இருந்தாலும் மனம் மற்றும் செயலால் ஒரு பேரரசை கட்டி முடிப்பார்கள். கன்னி ராசிக்காரர்கள் பூமி தத்துவத்துடன் சேர்ந்தவர்கள். இதனால் அவர்களிடம் நிலைத்தன்மை, நம்பிக்கை, உண்மை, உழைப்பு ஆகிய சக்திகள் இயற்கையாகவே இருக்கும். பிரபஞ்சம் இவர்களிடம் ஒரு ரகசிய ஆற்றலை அளித்துள்ளது. எதையாவது நினைத்தால் அதை நிகழ்த்தும் சக்தி, இந்த மெனிஸ்டேஷன்ஸ் எனர்ஜி இவர்களிடம் மிகவும் வலிமையாக இருக்கும். அதனால் தியானம், ஜபம், பிரார்த்தனை இவர்களுக்கு அதிசய பலன்கள் தரும். அவர்கள் சொன்ன வார்த்தை தெய்வத்திற்கே கட்டளை போல நடக்கும் நாட்களும் உண்டு. மேலும் இவர்கள் பணியிடங்களில் மிகச்சிறந்த நிர்வாகிகள். பெரிய நிறுவனங்கள் இவர்களை நம்பிக்கையுடன் பணியமர்த்தும். ஏனென்றால் இவர்களிடம் துல்லியம், கடமை உணர்வு, நம்பிக்கை ஆகியவை நிறைந்திருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி முப்பது இடையே இவர்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, வெளிநாட்டு பணியிடம், நிறுவன தலைமை பொறுப்பு இவை அனைத்தும் வரிசையாக வரும். அந்த காலம் இவர்களுக்கு கெரியர் கிளைமேக்ஸ் பீரியட் எனலாம். மேலும் இவர்களின் வருமானம் தாறுமாறாக வராது, ஒழுங்காக நிலையாக நீடித்து வரும். அவர்கள் சேமிப்பில் வல்லவர்கள். தேவையற்ற செலவுகளில் ஈடுபட மாட்டார்கள். அவர்களிடம் இருக்கும் பணம் சேமிப்பு, முதலீடு, நிலம், அறிவு என நான்கு வகை வளர்ச்சி பெறும். இதுதான் இவர்களின் வாழ்க்கையை எப்போதும் பாதுகாக்கும் ரகசிய அடித்தளம். மேலும் இதையெல்லாம் தாண்டி கன்னி ராசிக்காரர்கள் குடும்பத்தில் ஒரு தூணாக இருப்பவர்கள். அவர்கள் யாரையும் குறை சொல்லாமல் எல்லோருக்கும் உதவி செய்து அமைதி காக்கும் திறன் உடையவர்கள். தந்தை, தாய், சகோதரர்கள், வாழ்க்கை துணை, குழந்தைகள் அனைவருக்கும் ஆதரவாக இருப்பார்கள். அவர்களின் அன்பு ஆழமானது, ஆனால் வெளிப்படுத்தாமல் இருக்கலாம். ஆனால் அவர்கள் இல்லாத இடம் வெறுமையாகவே இருக்கும். மேலும் இவர்களில் பலர் சமூகத்தில் பிரபலமாக மாறுவார்கள். ஜோதிடம், கலை, அறிவியல், நிர்வாகம், கல்வி, அரசியல், தொழில் துறைகளில் இவர்களின் பெயர் வெளிச்சமாகும். ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டிலிருந்து ரெண்டாயிரத்தி முப்பது இடையே இவர்களில் சிலர் சமூக அங்கீகாரம், விருது, விருது பெறுதல், ஊடக புகழ் போன்றவற்றை அனுபவிப்பார்கள். அந்த ஆண்டுகளில் இவர்களின் முகத்தில் சுய நம்பிக்கையின் ஒளி திகழும். கன்னிராசிக்காரர்கள் தெய்வ நம்பிக்கையுடன் இருப்பார்கள். அவர்கள் சுத்தமாக வாழ்வார்கள். தங்கள் மனதை தெய்வத்தின் மீது நிலைநிறுத்துவார்கள். மேலும் இந்த ராசிக்காரர்களுக்கு சிவன், லட்சுமி, முருகன் ஆகிய தெய்வங்களின் அருள் சிறப்பாக கிடைக்கும்.
தினமும் காலை ஓம் நமச்சிவாயா அல்லது ஓம் கிரீம் லக்ஷ்மியே நமக என்று நூத்தி எட்டு முறை ஜபித்தால் அவர்களின் வாழ்க்கை ஒளிரும், மன அமைதி மற்றும் செல்வம் சேரும். அடுத்ததாக கன்னிராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்கி மகிழ்ச்சிகள் உண்டாகும். அலுவலக பணிகளில் கூடுதல் கவனம் தேவைப்பட்டாலும் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றமும் திடீர் பணவரவும் எதிர்பார்க்கலாம். கன்னிராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில் இதுவரை இருந்து வந்த சிறு சிறு பிரச்சனைகள் நீங்கி மகிழ்ச்சியும் உற்சாகமும் பெருக்கெடுக்கும். வாழ்க்கை துணை வழியில் ஆதாயம் ஏற்படும். பிள்ளைகள் உங்கள் எண்ணப்படி நடந்து கொள்வார்கள். தாயின் தேவைகளை பூர்த்தி செய்து மகிழ்ச்சி அடைவீர்கள். சகோதரர் நீங்கள் கேட்ட உதவியை செய்து தருவார். தந்தை வழி உறவினர் குளோல் குடும்பத்தில் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும். புதிய திட்டங்களை செயல்படுத்த திட்டமிடுவீர்கள். உறவினர்கள் உங்களிடம் உதவி கேட்டு தொடர்பு கொள்வார்கள். பால்ய நண்பர்களை சந்திக்கும் சூழல் உருவாகும். அலுவலகத்தில் கடுமையாக உழைத்தாலும் நல்ல பெயர் கிடைக்கும் என்று சொல்ல முடியாது. அலுவலக பணிகளில் கூடுதல் கவனம் தேவை. உங்கள் பணிகளை மற்றவரிடம் ஒப்படைக்காமல் இருப்பதன் மூலம் பிரச்சனைகளை தவிர்த்து விடலாம். வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். லாபங்கள் அதிகரிக்கும். கொடுக்கல் வாங்கலில் பிரச்சனை எதுவும் இருக்காது. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு தேவையற்ற செலவுகள் ஏற்பட்டு மனதை சஞ்சலப்படுத்தும். வார பிற்பகுதியில் உற்சாகமான சூழ்நிலை ஏற்படும். குடும்பத்துடன் வெளியூர் செல்லும் சூழல் ஏற்படும். புதிய நண்பர்களால் புதிய தொழில்களை தொங்கும் நிலை ஏற்படும். திடீர் பணவரவு உங்களை சந்தோஷத்தில் ஆழ்த்தும். அதிர்ஷ்ட நாட்கள் இருபத்தி ஏழு முப்பது. அதிர்ஷ்ட எண்கள் இரண்டு ஏழு. வழிபட வேண்டிய தெய்வம் பலியாண்டவர். ஏனென்றால் நல்ல ஆரோக்கியத்திற்காக உங்கள் வழக்கத்தை பின்பற்றுங்கள். நாள் ரீதியாக நன்றாக இருக்கும். உடல்நல பிரச்சனைகளை சமாளிப்பீர்கள். வெளிநாட்டில் வேலை தேடுபவர்கள் நல்ல வாய்ப்புகளை காண்பீர்கள். கடந்த கால பிரச்சனைகளை தீர்க்க நல்ல மாதம் இது. திருமணமான தம்பதிகள் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும். இந்த விஷயங்களில் முன்னேறுவதற்கு முன் கவனமாக சிந்திப்பது நல்லது. திருமணமான பெண்கள் தங்கள் துணைவிடம் கவனம் செலுத்த வேண்டும். உங்கள் உறவில் ஈகோ ஊடுருவ விடாதீர்கள். தனிமையில் இருப்பவர்கள் சிறப்பு வாய்ந்த ஒருவரை சந்திக்கலாம். கன்னிராசியை சேர்ந்தவர்களுக்கு நீங்கள் விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் அல்லது பதவி உயர்வு வீட்டிற்கு மகிழ்ச்சியை தரும். உங்கள் விரிவாக்க திட்டங்கள் பலனளிக்கும். உங்கள் எதிரிகளை நீங்கள் எளிதாக வெல்வீர்கள். இந்த மகிழ்ச்சியான நிகழ்வுகளுக்கு மத்தியில் உங்கள் நடத்தையில் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். வேலை மாற்றத்தை கருத்தில் கொண்டவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். உங்கள் திறமையை வெளிப்படுத்தவும். அதிக பொறுப்பு அல்லது பதவி வழங்கப்படலாம். அலுவலகத்தில் பண பிரச்சனைகள் ஏற்படலாம்.